கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ஹெர்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேவ்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ இங்கே ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹெவியாக இருக்குது. இரநூறுலேருந்து முந்நூறு ஹெர்ட்ஸ் வரைக்கும் அதிகமாக வரும். இப்போ அது மாதிரி இடங்கள்ல நம்ம வசிக்கும் பொழுது உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரம் வந்து ஒரு எப்படி வளரணுமோ அது மாதிரி வளராமல் ஒரு ஒரே ஸ்ட்ரைட்டாக நேராக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். விலங்குகள் பாதிக்கப்படும், எல்லாமே பாதிக்கப்படும். இதை தான் வந்து நம்ம ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம். எதையுமே பாசிட்டிவாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை நமக்கு இருக்கணும். அது மாதிரி ஒரு மனிதனாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாழக்கூடிய வீடும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். நம்ம மேனுவலாகவும் கரெக்ட் பண்ணுவோம், இப்போ டிஜிட்டலாக தேவைப்படுச்சுன்னா டிஜிட்டலாகவும் கரெக்ட் பண்ணுவோம். இது மாதிரி perfect correction, geopathic stress, electromagnetic radiation, infrared, radio frequency, இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிடுவது. அந்த வீட்டை விற்றுட்டு வாடகை வீட்டுக்கு போய் நிறைய கஷ்டங்கள், நிறைய சிரமங்கள், நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்க நிறைய பேர்த்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கரெக்ட் பண்ணி கொடுத்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியான பிரச்சனைகள் எதனால் வருது, கண்டினியூஸாக வந்து ஆரோக்கியம் வந்து நம்ம நல்லா தான் சாப்பிட்றோம், எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, இருந்தாலும் ஒரு லைஃப்பில் பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணம்னே தெரியாமல் நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற பூமியினுடைய ஒரு தீய கதிர்வீச்சு. அதாவது எர்த்தோட heart beat seven point eight three hertz Schumann resonance அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பூமியிலிருந்து வரக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சி ஏழு புள்ளி எட்டு த்ரீ ஹெர்ட்ஸ் தான் கரெக்டான அந்த ஃப்ரீக்குவன்சி தான் எர்த்தோட ஹார்ட் பீட். அந்த அளவு ஃப்ரீக்குவன்சி தான் நம்ம ஹியூமன் பாடியும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கும். சில இடங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரீக்குவன்சியோட அளவு வந்து அதிகமாக வரும், இரநூறுலேருந்து முந்நூறு ஹெர்ட்ஸ் வரைக்கும் அதிகமாக வரும். இப்போ அது மாதிரி இடங்கள்ல நம்ம வசிக்கும் பொழுது உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அந்த வீட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் விரிசல் வர்றது, அந்த பில்டிங்குமே பாதிக்கப்படும், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் பாதிக்கப்படும். ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரம் வந்து ஒரு எப்படி வளரணுமோ அது மாதிரி வளராமல் ஒரு ஒரே ஸ்ட்ரைட்டாக நேராக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். விலங்குகள் பாதிக்கப்படும், எல்லாமே பாதிக்கப்படும். இதை தான் வந்து நம்ம ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் எதனால உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது அந்த பூமிக்கு கீழே நீரோட்டம் தான் அதிகமாக இருக்குது. அந்த நீரோட்டம் வந்து ஒரே சீராக போகும்பொழுது எந்த பிரச்சனையும் கிடையாது. நீரோட்டம் வந்து ஒரு இடத்துல ஒன்னோட ஒன்று கிராஸ் அடிக்கும் பொழுது அந்த இடத்துல உருவாகிற ஒரு ஃபோர்ஸ்னாலையும் வந்து ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் உருவாகும். நிறைய பாலங்கள் போட்டிருக்கோம், ஒரு இடத்துல ஓடக்கூடிய சாக்கடைகள், இது மாதிரி விஷயத்தினாலையும் இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் வந்து உருவாகுது. செல்ஃபோன் டவர்ஸு, எலக்ட்ரிக் அப்ளிகேஷன் அதிகமாக இன்னைக்கு வந்து யூஸ் ஆகிட்டு இருக்கு. இது மாதிரி காரணங்கள்னாலையும் இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் வந்து இது மாதிரி பல காரணங்கள்னால இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா உருவாகுது. இதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது மனிதனுக்கு வரக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் அத்தனை கஷ்டங்களும் பேஸ்ட் ஆன் எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவனுடைய தாட்ஸ், அவனுடைய எனர்ஜி, அவனுடைய வைப்ரேஷன், அவனுடைய ஃப்ரீக்குவன்சி தான். இதை வந்து நான் சொல்லலை, உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட் நிக்கோலா டெஸ்லா வந்து அப்போவே சொல்லியிருக்கார், இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த வைப்ரேஷன், எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி இந்த மூணு விஷயம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஃப்ரீக்குவன்சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு டிவி, ஒரு தொலைக்காட்சி பார்க்குறீங்க. அந்த தொலைக்காட்சியில் வந்து ஒரு ஒரு சோகமான ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அப்போதைக்கு நம்மளோட ஃபீலிங்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு அப்போ நம்ம அந்த ஃப்ரீக்குவன்சியை மாற்றி இன்னொரு காமெடி சேனல் ஏதோ ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா அப்போதைக்கு நம்மளோட ஃபீலிங்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல உள்ள வைப்ரேஷன் எனர்ஜி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது ஏதாவது ஒரு நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணோடனே உடனே கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே உள்ள வைப்ரேஷன் வந்து நம்மளை ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில் நம்மளை இருக்க வைக்கும், ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி இந்த எனர்ஜி, வைப்ரேஷன், ஃப்ரீக்குவன்சி இந்த மூணு விஷயம்தான் நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு போகுது. அப்போ இந்த ஃப்ரீக்குவன்சியை வந்து நம்ம வீட்டில் வந்து கரெக்டாக இருக்கணும். அதாவது ஒரு செவன் பாயிண்ட் எயிட் த்ரீ ஹெர்ட்ஸ்லேருந்து ஒரு தேர்ட்டி ஹெர்ட்ஸ்க்குள்ள இருக்கும் பொழுது அங்கே வசிக்கிற நம்மளும் பாசிட்டிவாக ரொம்ப சூப்பராக நம்மளோட தாட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுக்கணும். மேஜராக வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த எனர்ஜி, அந்த வைப்ரேஷன் தான், அந்த ஃப்ரீக்குவன்சி தான். அப்போ அதை நம்ம ஃபண்டமெண்டல், அதாவது ரூட்டே இதுதான். இதை கரெக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு மேஜராக எல்லா பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அதாவது பொருளாதாரத்துலலாம் வந்து நீங்கள், அதாவது இந்த இறைவன் நம்மளை படைச்சிருக்கதே ரொம்ப சந்தோஷமான ரொம்ப அற்புதமான வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் படைச்சிருக்காரு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்மளோட தாட்ஸ், நம்மளோட திங்கிங் ரொம்ப பாசிட்டிவாக, எதையுமே பாசிட்டிவாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை நமக்கு இருக்கணும். அது மாதிரி ஒரு மனிதனாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாழக்கூடிய வீடும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அப்போ இது மாதிரி இருக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்க முடியும். ஓகேங்களா? இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வந்து டூல்ஸ் இருக்குது. மேனுவல் ஸ்கேனர், பெண்டுலம், அது மாதிரி எல்ராடு, இது மாதிரி நிறையா இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்தியாவில் உள்ள அட்வான்ஸ்டு ஒரு five G digital scanner, handless automatic handless five G advanced scanner வச்சுருக்கோம். இதை வச்சு இந்த இடத்தோட ஃப்ரீக்குவன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அக்யூரஸியாக கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சி அப்படி இருந்தது அப்படின்னா அதை வந்து இன்னைக்கு இது மாதிரி குளோப், இது மாதிரி ஒரு குளோபு, இது மாதிரி இல்லை அப்படின்னா ராடு, இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்மளோட வீட்டில் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம எக்ஸாக்டாக நம்மளால் கரெக்ட் பண்ண முடியும். அது மாதிரி கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பில்டிங், நீங்கள் கட்டியிருக்க பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைம் வரும். அங்கே வசிக்கிற மக்களும் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. இதை வந்து நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட், நல்ல ஒரு இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸில் எக்ஸ்பர்ட்டை வச்சு நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்னையை கூப்பிட்டாலும் கூட எந்த இந்தியா ஃபுல்லாக நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், எங்கே வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாக்டாக நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்கலாம். அதாவது இன்றைக்கி வீடு கட்டும் பொழுது ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்னு தனியாக ஒதுக்கி பண்ணுறோம், ஒரு இன்டீரியர்னு தனியாக ஒதுக்கி பண்ணுறோம், ஃபர்னிச்சர்னு தனியாக பண்ணுறோம். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் செலவுகள். அது மாதிரி ஒரு வீடு கட்டும் பொழுது ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இது ஒரு பார்ட்டாக நீங்கள் நினச்சி இதை நீங்கள் வீடு கட்டும் பொழுதே நீங்கள் இதை கரெக்ட் பண்ணி கட்டினீங்க அப்படின்னா ரொம்ப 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 அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த வீட்டோட ஃப்ரீக்குவன்சி கரெக்டாக இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு போக முடியும். அதுக்கு வந்து இதை கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது மிக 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 அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆகக்கூடிய செலவு வந்து மிக மிக ரொம்ப கம்மி தான். ஏன்னா நீங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டுறோம், சில ஆயிரங்கள் செலவு பண்ணி இதை கரெக்ட் பண்ணும் பொழுது ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக இந்த ஃபீல்டில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா பேர்த்த பார்த்துருக்கேன். மிகப்பெரிய லெவலில் போய் மிகப்பெரிய ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீடு வாங்கி இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ஒரு க மேஜராக இருக்கிற காரணத்தால் அந்த வீட்டில் அவங்க வசிக்க முடியாமல் அந்த வீட்டை விற்றுட்டு வாடகை வீட்டுக்கு போய் நிறைய கஷ்டங்கள், நிறைய சிரமங்கள், நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கேன். நிறைய பேர்த்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கரெக்ட் பண்ணி கொடுத்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க. அவங்களுக்கு பல காலங்கள் வேஸ்ட்டு, பல ப நிறைய பணங்களை இழந்து அதுக்கப்புறம் வந்து என்ன காரணம்னே தெரியாமல் ஏதோ இறைவனோட அருளால் அப்புறம் கண்டுபிடிச்சி அது மாதிரி சரி பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இதை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ வந்து நம்ம ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கரெக்ட் பண்ண போகிறோம். அதாவது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ இந்த டிஜிட்டல் ஃபைவ் ஜி அந்த டிஜிட்டல் ஸ்கேனரை வச்சு நம்ம ஃபைன் பண்ணி இந்த குளோப் மூலமாக அரெஸ்ட் பண்ண போகிறோம். இல்லை, அதை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த add seven app triple seven ஆப்பை வந்து நம்ம ஆன் பண்ணிவிட்டு இந்த டேப் மூலமாக ஆப் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கேனரை நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி உங்களுக்கு வரும். அதாவது வந்து ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே நம்ம எந்த கிளைண்ட்டை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட டீட்டெயில் கொடுத்துட்டு ம் இது மாதிரி டீட்டெயில் கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ ஆட்டோ வாஸ்து, அதாவது ஆட்டோ ஸ்கேனர் எயிட் ஜோன், இப்போ ஜிஎஸ் இதெல்லாம் நம்ம ஃபைன் பண்ண போகிறோம். ஜிஎஸ், எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷன், இன்ஃப்ராரெட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபைன் பண்ண போகிறோம். இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, இப்போ வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ரேடியேஷன் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு காமிக்கும். இப்போ வந்து நம்ம இங்கே குளோபை வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கோம். ஆன் பண்ணி வச்சுருக்கிறதுனால இங்கே வந்து ஹார்மோனைஸ்ட் ஆகிருக்கு. இங்கே வந்து ஃப்ரீக்வன்சி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அந்த குளோபை ஆன் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு காம் காமிக்கும். ஆட்டோமேட்டிக் வேவ்ஸ் ஃபார்ம் ஆகும் பாருங்கள். இங்கே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நைன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது, கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ஹெர்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேவ்ஸ் ஃபார்ம் ஆகுது. இப்போ இங்கே ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஹெவியாக இருக்குது.
நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம எர்த்தில் வச்சுருவோம். இதுதான் எர்த்தில் உள்ள ரேடியேஷன் எல்லாத்தையும் ஃபைன் பண்ணி நமக்கு இந்த ஸ்கேனர் மூலமாக காமிக்குது. இப்போ இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, ரேடியேஷன் இருக்குது. இதை கண்டுபிடிச்சாச்சு. இதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த குளோபு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சார்ஜிங் டைப்பு. நீங்கள் சார்ஜ் போட்டு நீங்கள் இதை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கி கம்ப்ளீட்டாக இந்த அட்மாஸ்பியரே, அதாவது எர்த்தில் உள்ள ரேடியேஷன், அதாவது செல்ஃபோன் டவரு, எலக்ட்ரிக் அப்ளிகேஷன், இதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் எல்லாத்தையுமே பக்காவாக உங்களுக்கு ஹார்மோனைஸ் பண்ணி வச்சு பாருங்கள். ஹார்மோனைஸ் ஆயிடுச்சு. அப்படியே இந்த கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலைஸ் ஆயிடுச்சு. இங்கே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சியும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கீழே தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் கரெக்ட் பண்ணும்பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நம்ம இப்படி தான் பர்ஃபெக்ட் கரெக்ஷன் நம்ம பண்ணி கொடுப்போம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இதை வந்து கரெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம். இப்படியும் கரெக்ட் பண்ணுவோம். மேனுவலாக தேவைப்பட்டுச்சுன்னா மேனுவலாகவும் கரெக்ட் பண்ணுவோம். காப்பர் ராடுக்கு மேனுவல் மிஷின் இருக்குது. அந்தந்த ஃப்ரீக்வன்சிக்கு தகுந்த அப்படி ஒரு இடத்துல வந்து நூறு ஹெர்ட்ஸ் இருக்குன்னா அதுக்கு தகுந்த ரெமிடி இருக்குது. இது மாதிரி அதுக்கு தகுந்த அப்படி நம்ம மேனுவலாகவும் கரெக்ட் பண்ணுவோம். இப்போ டிஜிட்டலாக தேவைப்பட்டுச்சுன்னா டிஜிட்டலாகவும் கரெக்ட் பண்ணுவோம். இது மாதிரி perfect correction, geopathic stress, electromagnetic radiation, infrared, radio frequency, இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிடுவது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் கரெக்ட் பண்ணியாச்சு. இங்கே ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டிக்கு மேலே போகாது. தேர்ட்டி வரைக்கும் இருக்கும்பொழுது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே குளோப் ஆன் பண்ணியிருக்கோம். இங்கே ஹார்மோனைஸ் ஆயிருக்கு. பக்காவாக உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்தாச்சு. இயற்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சமயத்துலையும் நமக்கு ஒரு விஷயம் யாரோ ஒருத்தர் மூலமாக ஒரு சிம்டம்ஸ் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. அதாவது இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா you are very gifted. இயற்கை உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிது. மேபி உங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்கலாம், இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் கண்ணு முன்னால் படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ங்கிறது ஒரு ஒரு காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் இதை சரி பண்ணிக்கிட்டு ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தோட வணங்கி இந்த அற்புதமான விஷயத்தை கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்த்துக்களை சொல்லி நம்ம இன்னொரு சந்திப்பில் நம்ம வந்து இதை பற்றி நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.